காரை ஊராட்சியில் காரை பேருந்து நிறுத்தம் அருகாமையில் அமைந்துள்ள தனியார் தொழிற்சாலை நிறுவனம் நுழைவு வாயில் முன்பு சாலையில் வேகத்தடை அமைத்து தரக்கோரி காரை ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம் உதவி கோட்ட பொறியாளர் அவர்களுக்கும் நெடுஞ்சாலை கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு அலுவலருக்கும் கோரிக்கை மனு வழங்கினார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் காரை ஊராட்சியில் காரை பேருந்து நிறுத்தம் அருகாமையில் அமைந்துள்ள தனியார் தொழிற்சாலைக்கு வேலைக்கு செல்லும் பொதுமக்களுக்கும் பேருந்தில் பயணம் செய்ய வரும் பொதுமக்களுக்கும் அந்த வழியாக அதிவேகமாக கனரக வாகனம், கார்கள், ஆட்டோ, இரண்டு சக்கர வாகனங்கள் அதிக வேகமாக செல்வதால் அடிக்கடி சாலை விபத்து நடைபெறுகிறது. இதனால் அதிக மரணங்கள் ஏற்படுகிறது. இதை தடுக்கும் வகையில் காரை பேருந்து நிறுத்தம் மற்றும் தனியார் தொழிற்சாலை நிறுவனம் நுழைவு வாயில் முன்பு வேகத்தடை அமைத்து தருமாறு கோரிக்கை மனு வழங்கினர். இக்கோரிக்கையை ஏற்று துரிதமாக வேகத்தடை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. காரை கிராம பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி தந்தமைக்கு கோட்ட பொறியாளர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்தனர்.